சியாம் குறிப்பிட்டு பேசுனது மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இது மாதிரி தொடர்ந்து வந்து வன்முறையை ஏவிக்கொண்டே இருக்கிறீர்கள், அது தவறானது, அது திருத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவர் பேசினாரே தவிர அவர்களை குற்றவாளி கொண்டு நிறுத்தணுங்கிற நோக்கம் கிடையாது. ஆனால் அவர்கள் தங்களுடைய வன்முறை அந்த உணர்வை விடணும். அங்க நான்குநேரி அந்த பையனை வெட்டு வெட்டுந்தாரு, அவன் வந்து என்ன என்ன குற்றம் பண்ணான்? நான்கு நேரியில பள்ளி மாணவனை பண்ணது யாரு? அதுக்கு சனாதனத்தை எங்க சனாதனம் வந்து என்னது, எந்த சனாதனத்தை கொண்டு நிறுத்துறது? அப்ப நான் சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு இருக்கா இல்லையா? அதுக்காக நீங்க வழக்கு போடுறீங்க, அதுக்காக நீங்க பேசுறீங்கன்னா அதை நாங்க சந்திக்கிறோம். அதனால வந்து இங்க பாருங்க, நாங்க வந்து தூண்டுதல யார் அக்ரசார், இதை யாரு தூண்டுறது யார்? ஒன்றுமே இல்லாத விஷயம். கவிஞன் சொந்தக்காரன் கிடையாது, கவிஞன் யாரும் கூட தெரியாது. ஆனால் இது வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்தின் மீதான தாக்குதல் நான் கருதுறேன். நீ சாதி, இவன் வந்து இந்த சாதி என்பதற்காக தானே பண்ண. அப்ப அந்த சாதிக்கு அந்த சாதி இது வந்து தமிழ் சமுதாய சாதி ஒழிக்கப்படணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நாங்க வந்து முன்னாடி நிக்க, யாரா முன்னாடி நிற்பாங்க? நாங்க தான் முன்னாடி நிற்க முடியும். நான் விட்டு போட்ட யாரும் நிற்க முடியும்? மட்டும் நீங்களே கேட்பீங்களா, என்ன சார் நீங்களே கேட்டீங்களா, வேங்க வெயிலுக்கு குரல் கொடுத்தீங்களா, கேட்டீங்களா கேட்டீங்களா இல்லையா? அதே போல தான் வந்து ஒரு ஒரு இடத்துல எந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை வந்த பிறகு நாங்கள் வர தவிர நாங்க வந்து பிரச்சனை இடத்துக்கு நாங்கள் போறதில்லை. திருநெல்வேலி மாவட்டத்துக்கு நடந்த அத்தனை சம்பவத்தையும் நான் சொல்லட்டுமா? பால்காரனா கொலை பண்றாங்க, கடைக்காரனா கொலை பண்றாங்க, எல்லாத்தையும் அங்கிருந்து வெளியேற்றுறாங்க. அப்ப நான் குறிப்பிட்டு சொல்லாம பொத்தாம் பொதுவாக செய்யறாங்க செய்யறாங்கன்னு போயிட்டு இருக்க முடியுமா? ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நான் கோர்ட்டுக்கு போயிட்டு இருந்தேன். பதினாறு பேர் கொண்ட கும்பல் என் மேல வந்து வெடி ஊசி வெடி விட்டு பூசி கொல்ற வந்தாங்க. நான் என்ன பண்ணேன்? அது ஜாதி ரீதியான அட்டம்ப்டா இல்லையா? இந்த சமுதாயத்தில் ஒரு லீடர் வர்றது கூட தாங்கிக்க முடியல. இன்னைக்கு நேற்று நடந்திருக்கு சேரமாதேவியில ஒரு பள்ளியில சாதாரண எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிறது அந்த பையன் வந்து யாதவ் கம்யூனிட்டி பையன். எப்படிங்க அந்த பையன் யாதவ் கம்யூனிட்டி, பொண்ணு வந்து மறவர் சமுதாயம். இந்த பையன் இன்ஸ்டாகிராம் என்ன பண்ணான்னு தெரியாது. அதுக்காக வந்து பள்ளி மாணவன் அறுவாழ்த்து போட்டுறானே வெட்டுறானே, இது எப்படி இது எப்படி பார்த்தீங்க பாக்குறீங்க? இது எங்கேயும் ஒரு சமுதாயத்தில் வந்து ஒட்டுமொத்த ஒரு சமுதாயம் இந்த மாதிரி வந்து ஒரு தாக்கல் தொடுக்கிற போது அதை வந்து நாங்கள் சுட்டி காட்ட வேண்டிய கடமை இருக்கு எங்களுக்கு இருக்கு. இல்லைன்னா பொத்தாம் பொதுவாக வந்து அம்பைய முடியாது. ஆச்சா, யார் குற்றம் செய்கிறார்களோ யார் தவறளிக்கிறார்களோ அதை சுட்டி காட்டினால் தான் அந்த தவறு நிறுத்தப்பட வேண்டும் தவிர எங்களுக்கு யாரையும் குற்றம் சுமத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு சொல்லக்கூடியதல்ல. இந்த நீங்க வந்து கொலையை காட்டிலும் கொலை முயற்சியை காட்டிலும் ஒரு மேடையில பேசுறது குற்றமாயிருமா? எந்த நேரத்துல ப்ரொவோகேஷன் வருது? நீங்க வந்து பட்டப்பகல்ல மூன்றரை மணிக்கு நீ சாதி பார்த்தானே வெட்டின, அவன் கவின்ங்கிறது வந்து தேவேந்திர வேளாளர் பள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவன், ஜாதி பார்த்தா நீ பண்ண, அப்ப நாங்க ரியாக்ட் பண்ணாம அப்படின்னு வாய் மூடிட்டு இருக்க முடியுமா? அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. நாளைக்கு இன்னொரு நாங்க சமுதாயத்தில் வந்து ஒரு பண்ணு ஒரு பையனோட பழக்கூடம் யார் தடுக்க முடியும்? அதுக்கு என்ன கட்டுப்பாடு இருக்குது? அப்போ ஏன் நீங்க இந்த இந்த தலைவர்கள் எல்லாம் போய் நம்ம பையங்க யாரையும் யாரையும் வெட்டக்கூடாது அப்படின்னு நீங்க அட்வைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? நீங்க அட்வைஸ் பண்ணட்டும். இனிமேல் தென் தமிழகத்துல அருவாள் கலாச்சாரம் இருக்கக்கூடாது.